Hi all, welcome back to my channel. நான் போன விழாக்களே சொல்லியிருந்தேன், திருச்செந்தூர் சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கே வந்து நேட்டிவ் கிளம்புறோம், ரெண்டு நாள் திருவிழா அப்படின்னு. நாங்கள் அன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு மதியானம் லஞ்சும் வந்து தூத்துக்குடியில் முடிச்சுட்டு அப்படியே வந்து நேட்டிவ் வர ஆரம்பிச்சிட்டோம். கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து வெயில் தான் போடும் இந்த சீசனில். இப்போது ரெண்டு மூணு நாளாகவே வந்து நாங்கள் தங்கியிருந்த டைம் நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. நல்லா இளையராஜா பாட்டு போட்டுட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. வழியில் ஃபுல்லாகவே பனைமரம் தான். தென் மாவட்டம் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் பனைமரம் அதிகமாக இருக்கும். ஆனால் நானே ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பனைமரம் வந்து இப்போ தான் பார்த்துருக்கேன். நம்ம மாந்தோட்டம், அந்த கொய்யா தோட்டம்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி இது பனந்தோட்டம். அவ்வளோ பனைமரம் பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பனைமரம் அப்படியே ஒரு காடு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது இங்கே பார்க்குறீங்கல்ல கோபுரம், அது வந்து உத்தரகோசமங்கை, உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவன் கோவில். ஆனால் நான் இன்னும் உள்ளே போனதே கிடையாது. போகணும் போகணும்னு நினைக்கிறோம், ஆனால் போகவே முடியல. நம்ம எப்போ அவர் வந்து பார்க்க கூப்பிட்றாரோ அப்போ தான் நமக்கு டைம் இருக்கும். அப்படியே வந்து உப்பூரில் வந்து வேலுகந்த விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்ட டைம் இல்லை. இது வந்து ராமர் சீதையை தேடி போகும்போது வணங்கின கோயில். நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு டைமு, செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இவர் தான் முத்துக்கருப்பன். இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே இதுக்கு பக்கத்தில் உள்ள ஐயனார் கோயிலில் தான் வந்து குதிரை கொண்டு போய் வைப்பாங்க. குதிரை செய்கிற இடத்துலேருந்து தூக்கிட்டு வந்து கருப்பன் கிட்ட வச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம ஊர் எல்லையில் இருக்க ஐயனார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வான வேடிக்கையெல்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷம். இவங்க வந்து கும்மி ஆடுறதுக்காக வந்திருக்காங்க. நான் வந்து கும்மி வந்து பார்த்ததில்ல. கும்மி ஆட்டம் வந்து நம்ம டிவியில் வந்து அந்த கொங்கு பக்கம் உள்ள கும்மி ஆட்டம் பார்த்துருக்கோம், டிவியில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த கும்மி வந்து நான் பார்த்ததே இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு.
ஒரு புறா ஒரு புறா ஓராயிரம் மணிப்புறா எங்க முத்து எங்க முத்து மாலையத்தான் காணல, இங்கே ஓடி வந்தேன் முகத்தை பார்க்கல. தன்னானே தன்னானே தன்னே தன்னானே தன்னே நன்னே தானே நன்னே.
காலையிலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கிளம்பி கிளம்பி கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். வரும்போதே வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு சாப்பாடு. அப்படியே வந்து நல்லா அப்படியே மூச்சு வாங்கிட்டு அந்த சாப்பாடை உள் வாங்கிட்டு அப்புறம் வந்தோம். வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் குதிரை தூக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அங்கே போய் தான் குதிரை தூக்கிட்டு வரணும். ரொம்ப சந்தோஷமாக தூக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற திருவிழா. அவ்வளோ சந்தோஷம். பொம்பளைங்கெல்லாம் சாமியாட ஆரம்பிச்சிட்டாங்க.
சில பசங்களுமே சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக காளி ஆட்டம், அம்மன் ஆட்டம், கருப்பாட்டம், காலையில் வந்து இந்த மாதிரி வந்து குதிரை தூக்கிட்டு வந்தது. இது வந்து அங்கே உள்ளவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நாங்களுமே வந்து இவ்வளோ விசேஷமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணதே இல்லை. நாங்கள் வந்து அதாவது பார்த்ததே இல்லை. சின்ன வயசுலேருந்தே குதிரை தூக்குறது நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. எங்கள் அம்மாலாம் பார்த்துருக்காங்களாம், அப்போ நடந்ததாம். அதனால் வந்து அங்கே உள்ள பெரியவங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷம், இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதே அப்படின்னு. அப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் அன்னதானம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னதானம்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து இங்கேருந்து குதிரை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். இது வந்து எல்லையில். நம்ம இங்கே வந்து குதிரை வந்து பசங்க எல்லாமே தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேக்ஸிமம் எங்கள் அண்ணன், என் தம்பி, என் ஹஸ்பண்டு, அதெல்லாம் நிறைய பேர், எங்கள் அண்ணங்களே நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து தூக்கும்போது தூக்குறதுக்கு வந்து அவ்வளோ மிச்சம் ஆள் இருக்குது. ஆனால் தூக்க தான் முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் அப்படி தூக்கிட்டு போனாங்க. சாப்பாடு வேறு சாப்பிட்டுட்டு என்னாலலாம் சுத்தமாக நடக்கவே முடியலை. அங்கே உள்ளவங்க வயசானவங்களாம் ஃபுல்லு ஸ்பீடாக நடக்கிறாங்க, நமக்கு வந்து நடக்கவே முடியலை. தண்ணி வந்து காலில் சூடு ஏறாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வண்டியில் தண்ணி யூஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து சூடே இல்லை. ஏன்னா வந்து கிளைமேட் அந்த மாதிரி க்ளவுடியாக இருந்துச்சு. இது கம்மா வழியாக வந்து போகணும். கம்மாயில் வந்து இந்த டைமில் வந்து கொஞ்சம் த கொஞ்சமாக தண்ணி இருந்ததுனால இது வழியே போயிட்டாங்க. இல்லைன்னா நம்ம இன்னும் மெயின் ரோடு வழியாக சுற்றி போகலாம். இப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஐயனார் கோயில் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதனால் வந்து போன வருஷம் வந்து சிம்பிளாக நடத்துனாங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்த ஆரம்பிச்சாங்க. போகணுன்னு சந்தோஷத்தை பார்க்கணும் எல்லாருக்கும். ஆற்றுல அழகர் இறங்கும்போது எவ்வளோ வைப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வைப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷமும் ஹாப்பியாக இருந்துச்சு. பெரியவங்களுக்கு சரி, எங்களுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதோட வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து கோழி, ஆடு ஓடுறது, பறக்கிறது, மேய்கிறது எல்லாத்தையும் வந்து பிடிச்சி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணோம். இது வந்து எங்கள் வீட்டில் நிறைய புளிய மரம் இருக்கும். அதில் உள்ள அந்த பூ வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து அந்த பூ நிறைய பூக்கும் அந்த மரத்தில். சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. நாங்கள் வந்து திருவிழாவுக்கு வருவோம் அப்படின்லாம் பெருசாக நினைக்கல. அப்படியே வந்து திருச்செந்தூரும் போயிட்டு இப்படியே வந்து சடனாக பிளான் பண்ணி என் ஹஸ்பண்டு, என் தம்பி, அண்ணங்களாம் வந்து நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களா வர்றதா நாங்களும் வந்து சேர்ந்து வர ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.